Hello everyone, this is Friday morning. I'm very very sorry. ஒரு 3 days வந்து என்னால் வீடியோ போடவே முடியல. ஏன்னா நான் வந்து டே பை டே எனக்கு ஒர்க் இருந்துகிட்டே இருந்துச்சு. ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே அப்படின்னு சொல்லிட்டு 3 days ஒர்க்கில் இருந்ததுனால தான் என்னால் வீடியோ போட முடியல. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே மார்னிங் எடுத்த வீடியோ தான். நானும் என் ஹஸ்பண்டும் வந்து ஒரு ஆஃப்டர்நூன் வரைக்கும் வீட்டில் இருந்தோம். அதனால சரி பசங்களோட விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விளையாடிட்டு இருக்காரு. மோஸ்ட்லி அவர் வீட்டில் இருந்தானா பசங்களோட தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவார். ஏன்னா பசங்களோட அவரால் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாத ஒரு ஒர்க். அதனால் வந்து வீட்டில் இருக்கும்போது மோஸ்ட்லி பசங்க கூட தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவார். ஜாலியாக விளையாடிட்டு இருந்தார். இல்லை எங்கள் அக்கா பசங்களாக இருந்தாங்க. ஏதோ யூடியூப்லலாம் உட்காந்து பார்த்து இந்த கேம்ஸ் எல்லாம் கண்டுபிடிச்சி, அப்புறம் இன்ஸ்டாலெல்லாம் அந்த கேம்ஸ்லாம் கண்டுபிடிச்சி அதை வச்சு தான் இந்த மாதிரி பேப்பர் கப் வச்சு விளையாடிட்டு இருந்தாங்க. செம்ம அமக்கலம். எங்களுக்கு வர டைம் ஆகிடுச்சு. ஆனால் எங்களை பசங்க விடவே இல்லை. விளையாடிட்டு போங்க விளையாடிட்டு போங்கன்னு சொல்லி அவங்க சித்தப்பா பிடிச்சி வச்சுட்டு ஒரே அமக்கலம் பண்ணிட்டு இருந்தாங்க. சரி ஓகே டைம் ஆயிடுச்சு, நாங்களும் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். நான் ரொம்ப லாங்காக வெளியே போகிறேன் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சூப் கண்டிப்பாக நான் எடுத்துகிட்டு போயிடுவேன். இது ஒன்றும் இல்லைங்க, முருங்கைக்கீரையை வந்து நல்லா வந்து மிளகு சீரகம் கொஞ்சம் கல் உப்பு போட்டு கொதிக்க வச்சு நான் எடுத்துகிட்டு போனேன். இது ரொம்ப நல்லது. ஹீமோக்ளோபின்லாம் ரொம்ப ஜாஸ்தி ஆகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். நானும் அவர் வந்து பைக்கில் போயிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா செம்ம அழகாக இருந்துச்சு. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இந்த ஈசிஆரில் இருக்க ஹோட்டல் ரொம்ப அழகாக இருந்தது பார்க்குறதுக்கே. அதோட அந்த டெக்கரேஷன்லாம் செம்மையாக பண்ணியிருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. அதை தான் நான் பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு அன்றைக்கி மார்னிங் வந்து ஒர்க் கிடையாது, ஆஃப்டர்நூன் ஒர்க் தான். அதனால் வீட்டிலேருந்தே நான் வந்து ஒரு 1 o'clock அந்த மாதிரி தான் கிளம்பி போயிருந்தேன். இந்த ரூமில் வந்து பார்த்திங்கன்னா பேக் சைடில் வந்து இந்த ஒரு அழகான ஒரு பால்கனியில் வந்து இந்த மாதிரி இருந்துச்சு. இது வந்து நல்லா மழை பெஞ்சு விட்டோன்னா அந்த இடம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. நான் இதை பார்த்துட்டு இருந்தேன், ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நைட்டு எனக்கு வந்து பிரைட் முடிவு ஒரு 10 o'clock மேலே ஆயிடுச்சு. அப்புறமா அவர் கூடயே வந்து நான் வீட்டுக்கு கிளம்பிட்டேன். ஒரு லேட் நைட் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஒரு 11 மணி 11:15 ஆயிடுச்சு நாங்கள் வீட்டுக்கு போகிறதுக்கே. அப்புறம் மார்னிங் எனக்கு ஒர்க் இருந்துச்சு. மார்னிங்குமே வந்து கிளம்பிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 11 மணி இருக்கும் நான் கிளம்பும் போது. கிளம்பிட்டு அப்புறம் அங்கே போகிறதுக்கு நான் ப்ரைட் போகிறதுக்கும் டைம் ஆகிடுச்சு. அதனால் வெயிலில் நல்லா ஜூஸ்லாம் குடிச்சிட்டு கிளம்பிட்டேன். இது வந்து மார்னிங் திருப்பி வந்து ஒரு 3 o'clock, அதாவது சண்டே மார்னிங் 3 o'clock எனக்கு ஒர்க் இருந்துச்சு. முகூர்த்தம்க்கு போயிருந்தேன். இது ஃபுல்லாக பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக வந்து பண்ணியிருக்காங்க. இந்த வெட்டிங் வந்து ஒரு மலையாளி வெட்டிங். ஆனால் மலையாளி வெட்டிங்க்கு என்னென்ன ப்ராப்பராக இருக்கணுமோ அது எல்லாமே இந்த இடத்துல இருந்துச்சு. ரொம்ப அழகாக இருந்துச்சு. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. இந்த மண்டபம் வந்து பார்த்திங்கன்னா ஆர்கே நீலாங்கரை. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. செம்ம இதுவாக இருந்துச்சு. இது ஃபஸ்ட் டைம் நான் அந்த மண்டபத்துக்கு வந்து ப்ரைடுக்கு போயிருக்கேன். இது வரைக்கும் நான் போனதில்லை, இதான் ஃபஸ்ட் டைம். செம்மையாக இருந்துச்சு. செம்மையாக அழகாக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. எனக்கு இது வரைக்கும் நான் மலையாளி ஃபங்க்ஷன்லாம் வந்து சும்மா டிவியில் தான் பார்த்துருக்கேன். இது வரைக்கும் நேரில் வந்து பார்த்தது கிடையாது. ஒரு மலையாளி ஃபங்க்ஷனில் என்னென்ன இருக்கணுமோ அது எல்லாமே பக்காவாக சூப்பராக அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அன்றைக்கி முகூர்த்தம் அப்படின்றதுனால நாங்கள் மோஸ்ட்லி வந்து 3 o'clock கிளம்பி 4 o'clock மாதிரி நாங்கள் போயிட்டோம். ரொம்ப அழகாக இருந்துச்சு அந்த இடம் பார்க்குறதுக்கே செம்மையாக இருந்துச்சு. அந்த 4 o'clockே வந்து இது ஃபுல்லாகவே அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க.
டே நைட் ஃபுல்லாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ சூப்பராக பண்ணியிருந்தாங்க. நான் ஒர்க்கை முடிச்சுட்டு வெளியே வரும்போது இந்த ரங்கோலி கோலம் பார்த்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த பூலேயே கோலம் போட்டிருந்தாங்க, அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அப்புறம் வெளியே வந்து இவங்க 2 பேர் நின்றுட்டு இருந்தாங்க. இவங்க பேர் எனக்கு தெரியாது, தெரிஞ்சிச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அதுக்கப்புறம் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா மண்டே மார்னிங் வந்து எடுத்த வீடியோ தான் இது. நான் மோஸ்ட்லி வந்து வெளியே போயிட்டு வீட்டுக்கு வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 டேஸ் நான் வந்து பாபாவை பார்க்காம இருக்கேன் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவருக்கு தேவையான எல்லாமே பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி நினைப்பேன். ஏன்னா வந்து ஒரு 3 டேஸ் வந்து நான் வெளியவே போயிட்டு வந்துட்டு இப்படியே இருந்தேன், கொஞ்சம் பிஸியாகவே இருந்தேன். மோஸ்ட்லி வந்து பாபா வந்து அந்த அளவுக்கு வந்து பார்க்காமே இருந்துட்டேன் வீட்டில். அதுக்கப்புறம் மார்னிங் வந்து மண்டே வந்து யோசிச்சேன், இல்லை பாபாக்கு இன்றைக்கி ஃபுல் ஒர்க்கும் வந்து பாபா ஒர்க்காக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீ உட்காந்து பாபாவை அழகாக அபிஷேகம்லாம் பண்ணி அவங்கள அழகாக தொடச்சி அவங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் கரெக்டாக பண்ணி இன்றைக்கி அவங்கள ஃபுல் டெக்கரேட் பண்ணி இன்றைக்கி நெய்வேத்தியம்லாம் பண்ணி படைச்சி சுவாமியை கும்பிட்டுடணும் அப்படின்னு சொல்லிட்டு மார்னிங் எழுந்த உடனே வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு குளிச்சுட்டு பாபாவுக்கு அபிஷேகம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். பாபாவுக்கு வந்து எப்போவுமே ஒரு 3 பொருள் வச்சு அபிஷேகம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். பால், தேன், பன்னீர், சந்தனம், இந்த மாதிரி நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அந்த மாதிரி வச்சு ஒரு 3 பொருள் வச்சு அழகாக அபிஷேகம் பண்ணலாம். பாபா வந்து கீழே தான் நான் வந்து மோஸ்ட்லி வச்சுருந்தேன் இது வரைக்கும். இன்றைக்கி என்னன்னு தெரியல, பாபா கீழே இருக்கிறது வந்து என்னவோ ரொம்ப இருட்டாக இருக்க மாதிரி டல்லாக இருக்க இருந்துச்சு. பாபா கொஞ்சம் மேலே இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து பூஜை ரூமுக்கு மேலே தான் அவரை வந்து வச்சுருந்தேன். ரொம்பவே அழகாக இருந்துச்சு பார்க்கவே, ரொம்ப சூப்பராக இன்றைக்கி ரெடி ஆகியிருந்தார். இன்றைக்கி பூஜை வேலைக்கு என்னென்ன வேலைலாம் இருக்கோ அந்த எல்லா வேலையுமே கம்ப்ளீட்டாக இன்றைக்கி முடிச்சிட்டேன். கொஞ்சம் மனசு நிம்மதியாகிடுச்சு. ஒரு 3 டேஸ் என்னவோ விளக்கேற்றாமல் பூஜை பண்ணாமல் இருந்தது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா மோஸ்ட்லி வந்து ஈவினிங் டைமில் விளக்கேற்றிட்டு பாபா கொஞ்ச நேரம் உட்காந்து புக்ஸ் படித்து பாபா கொஞ்ச நேரம் அந்த பாபாவோடய கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். எனக்கு ஒரு 15 மினிட்ஸாவது எனக்கு உட்காந்து பாபா கிட்ட பேசணும் ஒரு நாளைக்கு. அப்போ தான் வந்து எனக்கு மனசு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். ஒரு 3 டேஸ் வந்து என்னால் அதை பண்ண முடியல, கொஞ்சம் ஒர்க்காக இருந்ததுனால. அதனால் இன்றைக்கி அந்த விஷயத்தை அப்படியே பண்ணிட்டேன். கண்டிப்பாக இன்றைக்கி பாபா கூட உட்காந்து பேசியே ஆகணும், புக் படிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டேன். மார்னிங்லேருந்து வேலை நடந்துகிட்டே இருந்துச்சு. எனக்கு கரெக்டாக வேலை வீடெல்லாம் க்ளீன் பண்ணி ஃபுல் பூஜா வேலையும் முடிக்கிறதுக்கு வந்து எனக்கு கரெக்டாக 6:30 ஆச்சு. உடனே பாபா பாட்டு போட்டுட்டு பாபாவுக்கு ஆரத்தி எல்லாம் காட்டிட்டு அழகாக சுவாமியை கும்பிட்டாச்சு. பாபாவுக்கு இன்றைக்கி நெய்வேத்தியம் வந்து ரசகுல்லா தான் வந்து பண்ணி வச்சுருந்தோம். பாபாவுக்கு அந்த ரசகுல்லாவும் ஊட்டியாச்சு. ஊட்டிட்டு பாபாவுக்கு தண்ணி கொடுத்துட்டு அதோட பாபாவுக்கு நெய்வேத்தியம் முடிச்சதுக்கப்புறமா நான் புக்கு படிக்க உட்காந்துட்டேன். இன்றைக்கி பாபாவோட புக் வந்து படிக்கும்போது ரொம்ப பாசிட்டிவான ஒரு வைப் இருந்துச்சு. பாபா எனக்கு சொல்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. அதனால் எனக்கு பாபா புக்கெலாம் படித்ததுக்கப்புறமா மனசு இப்போ தான் நிம்மதியாக இருக்குது. என்னன்னு தெரியல, ஒரு நம்ம வெளியே போயிட்டு வரோம், அப்படி வீட்டுக்குள்ளே வரோம், ஒரு 3 டேஸ் வந்து நம்ம கொஞ்ச நாள் வந்து நம்ம பாபா கிட்ட சாமி கிட்ட வந்து உட்காந்து நம்மளால் ஸ்பெண்ட் பண்ண முடியல அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வீட்டில் இருக்கும் போது நமக்கு ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு டைம் நம்ம எடுத்துக்கணும் பாபா கூட, சுவாமி கூட. அதனால் கண்டிப்பாக வந்து வெளியே போயிட்டு உங்களுக்கு ஒர்க் இல்லாத டைம் அப்போது வீட்டில் வந்து கண்டிப்பாக பூஜை பண்ணுங்கள், சுவாமி கும்பிடுங்க, ரொம்ப நல்லது. Love you all. Om Sairam.